Sepoy Ramamurthy tamilnadu Krishnagiri மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இவர் இந்திய இராணுவத்தில் மெட்ராஸ் படைப்பிரிவின் பத்தொன்பதாவது மெட்ராஸ் பட்டாலியனில் சேர்க்கப்பட்டார். இந்த படைப்பிரிவு நீண்ட வீரமும் மற்றும் போர் மரியாதையை கொண்ட காலாட்படை பிரிவாகும். இவர் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு திருமணமும் முடிச்சிருக்கிறாரு. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இவரோட யூனிட் சியாச்சின் பகுதியில் நிறுத்தப்பட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு டிசம்பரில் சால்டோரா ரிட்ஜின் மேலே உலகின் மிக உயரமான இராணுவ நிலைகளில் ஒன்றான சோனம் நிலைப்பாட்டை நிர்வகிக்க ராமமூர்த்தி மற்றும் ஒன்பது பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. கிழக்கே சியாச்சினோட பனிப்பாறையும் மேற்கே பாகிஸ்தானோட ஆக்கிரமிப்பு பகுதிகளையும் கண்காணிக்கிற பொறுப்பை இந்த குழுவை நியமிச்சிருக்காங்க. இங்கே அதிக காற்று, உறைபனி மற்றும் மைனஸ் அறுபது டிகிரி செல்சியஸ் வரை குறைந்த வெப்பநிலையை சமாளிக்க வேண்டிய ஒரு பகுதியை எதிர்த்து போராடுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு காலையில் சோனம் போஸ்டில் பயங்கரமாக பனிச்சரிவு ஏற்பட்டிருக்கு. இந்த பனிச்சரிவில் ராமமூர்த்தி மற்றும் ஒன்பது வீரர்களும் இருபதாயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் இருபத்தஞ்சு அடி பனியின் கீழே சிக்கி கொண்டாங்க. இவங்களை மீட்க விமானப்படையும் இந்திய இராணுவமும் ஈடுபட்டாங்க. சிக்கிய வீரர்களை கண்டுபிடிக்க ஆறு நாட்களாக மீட்பு பணி நடந்துச்சு. இந்த விபத்தில் இவர் வீரமரணம் அடைஞ்சார். இவரோட உயிர் தியாகத்திற்காக மற்றும் வீரத்திற்காக சேனா பதக்கம் என்ற வீர விருது வழங்கப்பட்டது. இந்த வீடியோவுக்கு மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.